சர்வ சைதன்ய ரூபாம் தாம் ஆத்யாம் வித்யாஞ்ச தீமஹி புத்திம் ஞான பிரச்சோதயாதி. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் குறைவிலை. கண்ணில் நல்லகுதொரும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாளொடும் பெருந்தகை இருந்ததே. திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே.
மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எல்லாத்தவர்க்கும் இறைவா போற்றி.
அண்ணாமலையம் அண்ணா போற்றி. கண்ணார் அமுதக் கடலே போற்றி. எல்லாரும் சொல்லுங்க, கண்ணார் அமுதக் கடலே போற்றி.
கடலே போற்றி.
அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே என்கிறார் நம்முடைய ஆச்சாரியார். இன்றைய தினம் நாம் எல்லோரும் திருவண்ணாமலை கஷேத்திரம், அதற்கு சமீபத்தில் இருக்கின்றதான சேந்தமங்கலம் கிராமம், அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி ஆலயத்துல எல்லாம் வல்ல உமையொருபாகனுடைய திருவருளினாலும் குருவருளினாலும் சண்டி ஹோமம் என்கின்றதான ஒரு மகத்தான யாகத்தினை துவங்குகின்றோம். இது ஒரு ரிமோட் ஏரியா. இந்த காலத்துல சொல்லணும்னாக்க ஊரை விட்டு ஒதுங்கி மக்கள் நடமாட்டம் குறைவாக இருக்கின்றதான ஒரு கிராமம். இதுல நம்முடைய அருண்குமார் அவருடைய நண்பர்கள் எங்கெங்கேருந்தோ வந்திருக்காங்க. திருநெல்வேலியிலேருந்து, சென்னையிலேருந்து, யூஎஸ்லேருந்து ஒரு நண்பர் வந்திருக்கார், அமெரிக்காவிலேருந்து. நம்ம ஊர்ல நடக்கிற நிகழ்ச்சிக்கு நம்ம வரணும். இது மாதிரி நம்முடைய ராஜலட்சுமி அம்மையார், இந்த ஒரு அருமையான குழுவினர் இந்த நிகழ்ச்சியை நடத்துகின்றார்கள். அதனாலதான் பரதநாட்டிய நிகழ்ச்சி இப்ப நடந்தது. இதெல்லாம் ஹோமத்தினுடைய ஒரு அங்கம். சில பேர் கேட்பாங்க, சண்டி ஹோமத்திற்கும் பரதநாட்டியத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு.
அம்பாளுக்கு வந்து தேவ மங்கையர்கள், கந்தர்வ பெண்கள்லாம் பரதநாட்டியம் ஆடிதானே சந்தோஷப்படுத்துறாங்க. ராஜராஜேஸ்வரியாக அம்பாள் உட்கார்ந்துட்டு இருக்கிற பொழுது சரஸ்வதி வீணை வாசிக்கிறார். புரியுறதா? இசை, நடனம் இதெல்லாம் வந்து மனதுக்கு ஒரு மகிழ்ச்சியை தருகின்ற ஒரு விஷயம். நம்ம மனசு வந்து சாமி கொடுத்துருக்காரு மனசையும் அறிவையும். இதை வந்து எத்தனை கோடி ரூபா கொடுத்தாலாவது ஒருத்தர்கிட்டேருந்து ஒருத்தர் வாங்க முடியுமா? நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு என்னால கண்டுபிடிக்க முடியுமா? எவ்வளோ பெரிய ஒரு ரகசியத்தை சாமி நமக்கு ஒரு மிகப்பெரிய சீக்கிரட்டை நமக்கு சாமி கேட்காம கொடுத்துருக்காரு, விலை இல்லாம இலவசமா கொடுத்துருக்காரு. இல்ல இப்ப நம்ம மனசுல நினைக்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு ஏதாவது கருவிகள்லாம் வந்திருக்கா? அதான் என்னமோ சொல்றாங்க, உண்மை கண்டறியும் சோதனைன்னு. அதெல்லாம் எந்த அளவுக்கு இது பண்றது? அதுபோல நம்முடைய அறிவு, கம்ப்யூட்டர்ல இத்தனை கட்டளைகள், இத்தனை ஆர்டர் ஒரு கம்ப்யூட்டர் தாங்கும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம அறிவு இருக்க அது எத்தனை கம்ப்யூட்டருக்கு சமமானது நம்முடைய அறிவு? நல்லா யோசனை பண்ணி பாருங்க. எல்கேஜி யூகேஜிலேருந்து படிக்கிறோம், அது காலேஜ் படிக்கிறோம், அது இல்லாமல் வெளியில எவ்வளவோ விஷயங்கள் நாம் கற்றுக்கிறோம். சில பேர் இசை கற்றுக்கிறாங்க, பரதநாட்டியம் கற்றுக்கிறாங்க, தேவாரம் கற்றுக்கிறாங்க, ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்கள் சைவ சித்தாந்தம் படிக்கிறாங்க. யாராவது கேட்டால் அந்த விஷயங்கள் எல்லாம் சொல்கிறாங்க. எல்லாத்தையும் எத்தனை வருஷம் ஆனாலும் ஞாபகம் வச்சுக்கிறது. இப்போ இன்றைக்கி கம்ப்யூட்டரில் பார்த்தீங்கன்னாக்க திடீர்னு ஏதாவது ஒரு வைரஸ் அட்டாக் ஆனதுன்னா எல்லாம் அழிஞ்சு போயிடுது. நம்ம அறிவு அப்படி கிடையாது. ஆழ்ந்து சிந்திச்சோம்னா சின்ன வயசுல நடந்தது நம்மளால ஞாபகப்படுத்தி சொல்ல முடியும் இல்லையா? கம்ப்யூட்டர் நம்ம பட்டனை தட்டினா அதை காமிக்கும். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்? நாம் பழைய விஷயங்களை நாம் யோஜனை பண்ணி சிந்தித்து பிரத்தியாருக்கு அதை ஒரு விஷயமாக சொல்லுகிறோம். இதெல்லாம் நம்மளால பணம் கொடுத்த சாமிக்கு எதுக்காக இவ்வளவு செலவு செய்யணும், இவ்வளவு பெரிய ஹோமம்லாம் பண்ணணும்னு இங்கே நிறையா பேருக்கு அந்த சிந்தனை வரலாம். ஒரு பையன், வயசு வந்த பையன் படிக்கல, அவனுக்கு வந்து சம்பாதிக்க தெரியல, அழுதுகிட்டு நின்றுக்கிட்டு இருந்தான். என்னால் ஒன்றுமே சம்பாதிக்க முடியலைங்க, இந்த வாழ்க்கையில என்னால் எதுவுமே சாதிக்க முடியல, நான் எதுக்காக உயிரோடு இருக்கணும் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கை இல்லாமல் அழுதுகிட்டு இருந்தான். அந்த வழியா ஒரு சாமியார் போனார், ஒரு துறவி.
அவர் போய், ஏன் தம்பி ஏன் அழற, என்னப்பா உனக்கு பிரச்சனை அப்படின்னு கேட்குறார். என்ன சாமி, எனக்கிட்ட வந்து சம்பாதிக்கிறதுக்கு வழி தெரியல, பணம் கிடையாது, என்னால் யாருக்கும் எதுவும் பிரயோஜனமும் கிடையாது, நான் எதுக்காக உயிர் வாழணும், நான் அதுக்காக தான் அழுதுகிட்டு இருக்கேன் அப்படின்னு. சரி, உங்ககிட்ட ஒரு கோடிக்கணக்கான புதையல் இருக்கு, அதை நீ ஏன் செயல்படுத்தலை, நீ ஏன் எடுக்கலை ஒன்றும் அப்படின்னு கேட்குற. எங்கிட்ட ஏது புதையலாவது மண்ணாவது இதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு. இல்லை இருக்கு. இன்னைக்கு ஒரு கிட்னி டிரான்ஸ்பிளண்ட் ஆப்ரேஷன்னா எத்தனை லட்சம் செலவாகுது? உங்ககிட்ட 2 கிட்னி பழுதாகாம இருக்கு, உனக்கு அது யூஸ் ஆகிட்டு இருக்கு. ஒரு கண்ணு தெரியாம போயிடுத்துனா வாழ்க்கையில மனுஷன் எவ்வளவு கஷ்டப்படுறான். நீங்க எத்தனை கோடி செலவு பண்ணாலும் அந்த தெரியாத கண்ணை திரும்பி தெரிய வைக்கிறதுக்கு வழி கிடையாது. இன்னைக்கு ஏதோ அமெரிக்காவில் ஆப்ரேஷன் பண்றாங்களா, கண்ணு தெரியாம இருந்தா அந்த கண்ணை சரி பண்றதுக்கு நம்ம இந்தியா பணத்துக்கு 7 கோடி ரூபாய் செலவு பண்ணா அந்த கண்ணை தெரிய வைக்கிறாங்களா. அப்ப நம்ம ஒரு கண்ணோட மதிப்பு என்ன? 7 கோடி ரூபாய். புரியுதாம? நான் ஒரு 10 லட்சம் ரூபாய் பணம் தரேன், உங்க ஹிருதயத்தை என்கிட்ட கழட்டி கொடுங்க. கேட்டா யாராவது தருவாங்களா? உங்க ஹார்ட்டை கழட்டி என்கிட்ட கொடுங்க, நான் ஒரு 10 லட்சம் ரூபாய் பணம் தரேன், யாராவது ஒத்துப்பாங்களா? ஒரு ஆப்ரேஷன் ஹாஸ்பிட்டல்ல போய் ஒரு இருதய அறுவை சிகிச்சை, பைபாஸ் சர்ஜரிங்கிறாங்க, எத்தனை கோடி செலவாகுது? ஹாஸ்பிட்டலுக்கு தகுந்த பணம் இல்லையா? சிகிச்சையெல்லாம் ஒண்ணுதான், ஹாஸ்பிட்டலுக்கு தகுந்த பணம் வாங்கிட்டு சற்றேறக்குறைய 1 கோடி ரூபாய் அந்த இதயத்தை சுத்தம் பண்றதுக்கே செலவாகுது. எத்தனை கோடி ரூபா பொருட்களை சுவாமி நம்ம உடம்புல நம்ம கேட்டோமா சாமி கிட்ட, எனக்கு இந்த மாதிரி கண்களை கொடு, இந்த மாதிரி காதுகளை கொடு, இந்த மாதிரி கைகளை கொடுன்னு நம்ம கேட்டோமா சாமி கிட்ட? ஆகையினால நம்ம வந்து முயற்சி பண்ணணும். நம்ம வாழ்க்கையில நாம வந்து அதற்காக உழைக்கணும். நமக்குன்னு பெரியவர்கள் கொடுத்திருக்கிற மிகப்பெரிய சொத்து என்னன்னா, நல்ல விஷயங்களை புஸ்தகமாக எழுதி வச்சிருக்கிறாங்க. இப்ப இந்த குழந்தையெல்லாம் இப்ப பரதநாட்டியம் ஆடினது எவ்வளோ கண்ணுக்கும் மனதுக்கும் எவ்வளவு ஆனந்தமா இருந்தது இந்த ஒரு அரை மணி நேரம். அப்ப இந்த குழந்தையெல்லாம் இன்னைக்கு ஆடுறாங்கன்னா அன்னைக்கு தேவலோகத்துல கந்தர்வ பெண்கள் ஆடி அதை உருவமாக பதிய வைத்தார்கள். அதற்கு பிறகு அந்த பரத சாஸ்திரத்தை ஒருத்தர் எழுதுறார், இந்தந்த மாதிரி அபிநயம் முடிச்சா இந்தந்த நாட்டியம் ஆடலாம்.
அப்ப இதெல்லாம் வந்து நம்மளால எத்தனை கோடி ரூபா கொடுத்தாலும் நம்மளால அந்த மூலதனம், நமக்கெல்லாம் மூலதனம் எது? நம்ம கிட்ட இருக்கிற சாஸ்திரங்கள் தான். பரதநாட்டியத்துக்குன்னு ஒரு சாஸ்திரம் ஒன்று எழுதி வச்சிருக்காங்க. 1000 தலைமுறைகள் கடந்து இன்னைக்கு நம்ம குழந்தைகள் அதுல உள்ளபடி அபிநயம் பிடிச்சு பரதநாட்டியம் ஆடுறாங்க. அதுக்கெல்லாம் நம்ம யாருக்கு நன்றி சொல்லணும்? நம்ம பெரியவர்களுக்கு நன்றி சொல்லணும். எப்படி நன்றி சொல்றது? அவங்க போட்டோவை மாட்டி thanks சார்னு சொன்னா போருமா? அதெல்லாம் பத்தாது. அதை காப்பாத்துறது தான் நம்முடைய கடமை. இன்னைக்கு இந்த டீச்சர், அந்த குரு, பரதநாட்டிய குரு இன்னைக்கு செஞ்சிருக்கிற தொண்டு எவ்வளோ மிகப்பெரிய தொண்டு தெரியுமா? அந்த குழந்தைகளுக்கு இதை பொறுமையா சொல்லி கொடுத்து, ஏன்னா அதுல 12 13 வயசு பொண்ணுங்களும் இருந்தாங்க, 5-6 வயசு குழந்தைகளும் இருந்தாங்க. அத்தனை பேர் அவங்க கீழே நின்று ஜாட காமிக்கிறதுக்கு தகுந்தாப்புல பரதநாட்டியம் ஆடுறாங்க பாருங்க. இப்ப இதுதான் நம்முடைய தலைமுறை, அவங்க இந்த நாட்டிய சாஸ்திரத்தை காப்பாத்துறாங்க. எனவே நம்முடைய பழமைகளை காப்பாற்றி அதையெல்லாம் பாடத்திட்டத்துல கொண்டு வரணும். இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி அப்டேட்டும் இருக்கணும். இந்த காலத்துக்கு தேவையான விஷயங்களையும் சொல்லி தரணும். ஏன்னா காலத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு மாற்றம் இல்லைன்னா படிப்பு பலன் தராது. நல்லா தெரிஞ்சுங்க. வெறும் படிப்பை மட்டுமே படிச்சுக்கிட்டு இருந்தாங்க, உலக விஷயங்களே தெரியாம இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களே கஷ்டப்படுவாங்க ஒரு காலத்துல. ஒரே 4 பேரு பழைய காலத்துல பஸ்ஸு காரு இந்த வசதிகள்லாம் இல்லாத காலத்துல அடுத்த ஊருக்கு நடந்து போறாங்க. அதுல ஒருத்தர் வந்து சங்கீதம் நிரம்ப படித்தவர், இசை மா மேதை அவரு. இன்னொருத்தர் ஜோதிடம் படித்தவர், ஜோதிட சாஸ்திரத்துல அவர் ஒரு பெரிய மேதை. 2 பேர். மூணாவது ஒருத்தர் மருத்துவர். அவருக்கு அந்த மருத்துவத்துறையில அந்த காலத்துல இருந்த விஷயங்கள்ல அளவற்ற ஞானம். இவங்க 4 பேரும் போறாங்க. அந்த காலத்துல இந்த மாதிரி ஹோட்டல்லாம் கிடையாது சாப்பிட்றதுக்கு. சமைச்சு சாப்பிடுவோம்பா அப்படின்னு ஒரு இடத்த கண்டுபிடிச்சு உட்கார்ந்தாங்க. படிப்பு தான் இருக்கே தவிர உலக விஷயம் பத்தாது. அப்ப இவர் என்ன பண்ணாரு, ஒரு தர்க்க சாஸ்திரம் படிச்சவர். தர்க்க சாஸ்திரம்னா நெய்க்கு தொன்னை ஆதாரமா தொன்னைக்கு நெய் ஆதாரமான்னு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. வேற எதுவும் தெரியாது அவங்களுக்கு. என்ன இன்னொருத்தருக்கும் வழி சொல்ல மாட்டாங்க. இப்படி இந்த 4 பேரும் போறாங்க. இவரே சங்கீத வித்வான் சொன்னாரு, நான் வந்து சாதம் வடிக்கிறேன், அரிசி சோறு ஆக்குறேன், நீ வந்து மருத்துவர் போய் நீ போய் காய்கறி எல்லாம் வாங்கிக்கிட்டு வா, இவரை தர்க்க சாஸ்திரம் படித்தவரை போய் நீ நெய் வாங்கிக்கிட்டு வா, இவரை ஜோதிடம் படித்தவரை போய் நீ இலை பறிச்சுக்கிட்டு வா, சாப்பிட்றதுக்கு வாழை இலை நறுக்கிக்கிட்டு வாட்டு. இப்படி 4 பேரும் 4 வேலையை கவனிச்சு போனாங்க. இந்த மருத்துவர் காய்கறி வாங்க போனாரா? போனவர் என்ன பண்ணாரு, இது சொத்தை, இது நொல்லை, இது பிஞ்சு, இது பித்தம், இது உடம்புக்கு ஆகாது, இது வயிற்ற வலிக்கும்னு ஒரு ஒரு காயா எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காரு. ஒண்ணுமே வாங்கல. ஒண்ணுமே வாங்காம திரும்பி வந்துட்டார். அதாவது அன்னைக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது ரெண்டு வேண்டாமா, எல்லாமே உடனேவா நமக்கு பிரச்சனை பண்ணும். அவர் காய்கறி வாங்காம திரும்பி வர்றார். இந்த ஜோதிடர் இருக்காரு, இவர் வாழை இலை நறுக்க போனார். வாழை இலை நறுக்கிற போது பள்ளி சத்தம் போட்டது, டக் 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 பள்ளி சத்தம் போட்டது. இந்த பள்ளி சத்தம் போற போது இந்த வாழை இலையை நறுக்கினா அவங்களுக்கு சீத பேதி வரும். அவர் படித்த சாஸ்திரம் வாழை இலை நறுக்கல, அவர் ஜோதிடம் அவரை வேலை பண்ண விடாம திரும்பி விட்டுட்டார். இந்த தர்க்க சாஸ்திரம் படித்தவர் தான் எண்ணெய் வாங்க போனார். அவர் தொன்னையில எண்ணெய் கொடுத்தாங்க. அவருடைய வரும்போது யோசனை பண்ணார், இப்ப இந்த தொன்னை வெறுமை இருந்தா காத்துல பறந்து போயிடும் இல்லையா? இப்ப அதுல எண்ணெய் இருக்கிறதுனாலதான் இந்த தொன்னை ஸ்ட்ராங்கா இருக்கு. இப்ப இந்த எண்ணெய்க்கு தொன்னை ஆதாரமா, தொன்னைக்கு என்ன ஆதாரமான்னு ஒரு ஆராய்ச்சி பண்ணார். ஆராய்ச்சி ரொம்ப உச்சத்துக்கு போனது. தொன்னையை கவுத்து பார்த்தார். இந்த வாங்கிய எண்ணெயை பூரா கீழே ஊத்திட்டார். அப்ப வெளியில போன 3 பேரும் வெறுங்கையோட வராங்க. நம்ம சங்கீத மாமேதை என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாருனாக்கா, அடுப்புல உலைய போட்டு அந்த சாதம் வந்து தலை புல தலை புல தலை புலன்னு கொதிக்க ஆரம்பிச்சது ஒரே சீரா. அப்ப இவருக்கு என்ன ஆச்சு, பாட்டு வந்துடுது. அந்த அந்த தாளத்துக்கு தகுந்த மாதிரி, என்ன தாளம், சாதம் கொதிக்கிற தாளம், அதுக்கு தகுந்த மாதிரி இவர் பாட்டு பாட ஆரம்பிச்சிட்டார். பாட்டு பாடிக்கிட்டே இருந்தாரு. இது கொஞ்சம் வேகமா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. தலபுல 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 கொஞ்சம் வேகமா கொதிச்சுது. நான் பாடுறேன், இதுக்கு தகுந்தாப்புல நீ தாளம் போடாம நீ என்ன வேகமா அடிக்கிறேன்னு ஓங்கி ஒரு உத விட்டாரு சார். 4 பேரும் சாப்பிடாம பட்னி லங்கனம் அன்னைக்கு ராத்திரி. மாதிரி உலகியல் விஷயங்களும் வேணும், உலகியல் ஞானமும் வேணும். அதற்கு தகுந்தாற் போல சில விஷயங்களை சொல்லி கொடுக்கலாமே தவிர பழமையை அழிச்சிட்டு சொல்லி தரக்கூடாது. இன்னைக்கு நாம இந்த இடத்துல சண்டி ஹோமம் செய்ய போறோம். சண்டி ஹோமம்னா என்ன, சண்டி ஹோமம் செய்தால் என்ன பலன் நமக்கு அப்படிங்கிறத இந்த உலகத்துக்கு இப்ப இருக்கிற இந்த ஜெனரேஷன் மக்களுக்கு நாம புரிய வைத்து இந்த ஹோமத்தை செய்யணும். அப்ப இந்த சண்டி ஹோமத்தை செய்தால் நமக்கு இந்த இதெல்லாம் நடக்கும்.
அபிராமிப்பட்டர் மிக அருமையாக பாடுகின்றார். பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே. இந்த மூணுத்தையும் சொல்ற, படைத்தல், காத்தல், அழித்தல். பூத்தவளே என்று அந்த அம்பாளை பார்த்து பாடுற. இந்த ஆடி மாசம் அம்மனுக்கு வழிபாட்டுக்கு ரொம்ப விசேஷமான மாசம், நல்லா தெரிஞ்சுக்க. அதனால்தான் ஆடி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கோயிலில் அம்மனுக்கு அவ்வளோ வழிபாடெல்லாம் செய்கிறோம். இப்போ நேற்றைய முன்தினம் ஆடி பூரம், எல்லா அம்மன் கோயிலையும் வளையல் சாத்தி அம்பால நம்ம வீட்டு பொண்ணா நினைச்சு வழிபாடு செய்யணுங்க. அதனால தானே சமயபுரம் மாரியம்மனுக்கு அவங்க அண்ணா வந்து சீர் கொடுக்குறாரு. அவங்க அண்ணன் யாரு? ஸ்ரீரங்கநாதர், ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற பெருமாள். அவங்க அண்ணன் வந்து இந்த புடவை, வளையல், மஞ்சள் கிழங்கு, சௌபாகிய திரவியெல்லாம் கொண்டு போய் தங்கச்சிக்கு சமயபுரம் மாரியம்மனுக்கு சீர் கொடுக்கிற விழா இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் செய்யணும். இந்த சாக்கில் இந்த பொம்பளைங்கெல்லாம் உள்ள இருக்கிற பட்டு புடவை எடுத்து கட்டுவாங்கல்ல. இந்த சண்டி ஹோமத்தால எத்தனை பட்டு புடவை பொட்டியிலேருந்து வெளியில வந்திருக்கு. இது ஒரு மகிழ்ச்சி தானே, இது ஒரு சந்தோஷம் தானம்மா. இதை விட்டா நம்ம எங்க போய் இதெல்லாம் நம்ம அனுபவிக்க போறோம்? நம்ம சொந்த பந்தங்கள் எல்லாம் பார்க்குறோம், இங்கே எல்லாரோடையும் சந்தோஷமா இருக்கும். இந்த சூழ்நிலையை தந்திருக்கிறது இந்த அம்பாள், நம்ம அங்காளம்மன். இதுக்காக நம்ம அந்த அம்பாளுக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணணும். நமக்கு யார் யாரெல்லாம் மகிழ்ச்சியை தருகின்றார்களோ, நல்ல விஷயத்துல, கெட்ட விஷயத்துல போய் மகிழ்ச்சியை தரக்கூடாது. சாயந்தரம் 6 மணிக்கு கடைக்கு அழைச்சிட்டு வா, நீ என் கூட கடைக்கு வா, நான் உனக்கு மகிழ்ச்சியை தரேன்னு சொல்லக்கூடாது. அவங்கெல்லாம் நல்ல விஷயத்துல வாப்பா கோயிலுக்கு போவோம், சிவபுராணம் பாராயணம் பண்ணுவோம், அண்ணாமலையானையை சுத்தி வருவோம், கிரிவலம் வருவோம். இதெல்லாம் மனதுக்கு உண்மையான நிரந்தரமான மகிழ்ச்சியை தரும். ஒண்ணு வச்சுக்கோங்க, நம்ம காசு கொடுத்து வாங்குற மகிழ்ச்சியான விஷயங்கள்லாம் கொஞ்ச நேரம் தான் இல்லையா? அதுக்கப்புறம் நமக்கு அந்த மகிழ்ச்சி இருக்காது. ஆனா ஆண்டவன் மூலமா கிடைக்கிற அருள் இன்பம் இருக்கு பாருங்க, அது நிரந்தரமானது. அதுக்காக தான் அதுக்கு கஷ்டப்படணும். பணம் செலவழிச்சா பத்தாது, நல்லா தெரிஞ்சுக்கங்க. பணம் கொடுத்தா சாமி இன்பத்தை தரமாட்டார். அவர்கிட்ட சரணாகதி அடையணும். தன்னடைந்தார்க்கு இன்பங்கள் தருவானை என்கிறார் ஞானசம்பந்த பெருமாள். அவரை சரணடைந்தால் இன்பம் தருவார். பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை, போகமும் திருவும் புணர்ப்பானை, பின்னை என் பிழையை பொறுப்பானை, பிழையெல்லாம் தவிர பணிப்பானை. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருமையான தேவார். நாளைக்கு ஆடி சுவாதி சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய குரு பூஜை நன்னாள்.
அவரெல்லாம் நினைச்சு பார்க்கணும். அவர் இல்லைன்னா இன்னைக்கு நமக்கு தமிழ்ல பெரிய புராணம் கிடையாது. நான் சொல்றது எல்லாமே உங்களுக்கு இந்த சொல்ல வர விஷயம், நம்முடைய பழமையான சாஸ்திரங்களையும் பழமையான சம்பிரதாயங்களையும் ஒரு காரணத்தாலும் மாற்றக்கூடாது. அதற்கு உறுதுணையா இருக்கிறவங்க பெரிய கோடி கோடியா நமக்கு பணம் தந்தாலும், நமக்கு என்ன வசதிகள் இருந்தாலும் அந்த கலாச்சாரத்தை சீரழிவுக்கு நாம் துணை போகக்கூடாது. இன்னைக்கு நாட்டுல நடப்பு அப்படி இருக்கு. புராணம் புராணம்னா எல்லாம் வந்து ஒரு கேலி பேசுவாங்க, இதெல்லாம் பழைய புராணம்பா, இதெல்லாம் யார் கேட்கறது அப்படின்ட்டு. புராணம்னா என்ன அர்த்தம் தெரியுமா? புராபி நவவிந்தியதே அப்படின்னு அதுக்கு இலக்கணம். அது பழமையானது, ஆனா அது இன்னைக்கு புதுமைக்கும் நமக்கு தேவையாக இருக்கிறது. எவ்வளவோ புராணங்கள், பெரிய புராணத்துல நம்முடைய நாயன்மார்கள் பட்ட கஷ்டங்களை எல்லாம் படிச்சாதானே நமக்கு தெரியும். கஷ்டப்படாம சாமி கிட்ட போய் நம்ம சாமியோட அருள் வேணும்னா முடியுமா? அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறாங்க. சாப்பாடு இல்லாம வீட்டுல இருந்ததெல்லாம் வித்து ஒருத்தர் சாமிக்கு சாம்பிராணி போட்டார் இல்லையா? அது யாருக்கு வரும்? அந்த ஒரு சிவனடியாருக்கு சாப்பாடு போட்டுட்டு தான் சாப்பிடுவேன்னு சில அடியார்கள் இருந்திருக்காங்க. அவங்களெல்லாம் தான் சாமி சோதிப்பார். நல்லா நினைச்சு தெரிஞ்சுக்க. ஏன்னா இவ்வளவு நல்லது செய்யறேன், சாமியே என்ன சோதிக்கிறார்னு நிறைய பேர் கேட்கிறாங்க. நல்லவர்களைத்தான் சுவாமி சோதிப்பார். தங்கத்தை தான் நாம இரும்புல போட்டு வாட்டுறோம். நல்லா தெரிஞ்சுக்கங்க. இரும்பை போட்டு பவுனாக்க முடியாது. இரும்பை மாத்து பண்ணி தங்கத்துல போட்டு அடிச்சு அதை பவுனாக மாத்த முடியாது. தகரத்தை தங்கத்தை தான் மெருகு ஏத்தலாம். அது 916 KDM 22 carrot அப்படின்னு எல்லாம் தங்கத்துக்கு தான் பேரு. அதனால நல்லவர்கள் தங்கம் போன்றவர்கள். அவர்களுக்கு அந்த சோதனைகளை கொடுத்து அவர்களை இன்னும் மன உறுதியோடு நம்ம சந்தோஷத்தோடு வாழ வைக்கக்கூடிய கருணை உள்ளம் கொண்டவர் நம்முடைய இறைவன். அப்படி இந்த அம்மையார் நமக்காக தவம் இருந்தார். அதனாலதான் அவளுக்கு இவ்வளவு மிகப்பெரிய யாகத்தை நாம் செய்கின்றோம். இந்த ஆடி மாதத்துல விரதத்தை பத்தி சொன்னேன். விரதம்னா கஷ்டம்னு அர்த்தம். நம்ம அன்னைக்கு ஏதோ ஒன்ன விட்டுடணும், ஒண்ணு சாப்பிடாம இருக்கணும் இல்லையா? விரதத்தன்னைக்கு இன்னைக்கு நான் உப்பு போடாம சாப்பிடுவேன், அல்லது வந்து அரிசி சாதம் சாப்பிட மாட்டேன், பழங்கள் மட்டும் சாப்பிடுவேன், பால் மட்டும் சாப்பிடுவேன்னு ஏதோ ஒரு கஷ்டத்தை ஏற்றுக்கொண்டு விரதம் இருந்தால் அன்னைக்கு பூரா நம்ம அந்த நினைவோடையே இருப்போம். நான் இன்னைக்கு முருகனுக்காக விரதம் இருக்கேன், இன்னைக்கு பிரதோஷம் சிவபெருமானுக்காக விரதம் இருக்கேன். ஒவ்வொரு முறை பசி எடுக்கிற போதும் நமக்கு என்ன ஞாபகம் வரும்?
ஹோட்டல் ஞாபகம் வராது. விரதத்தன்னைக்கு இறைவனுடைய ஞாபகம் வரும். அதுக்காக தான் விரதம். அந்த ஒரு நாள் பூரா நம்ம அந்த சாமி கிட்டேயே இருக்கோங்கிறதுனாலதான் அதுக்கு உபவாசம் என்று பெயர். உபவாசம்னா என்ன? கிட்டக்கே உட்காந்துக்கிறதுன்னு அர்த்தம். சாமி கிட்டக்கே அன்னைக்கு பூரா இருக்கும், அதனாலதான் அதுக்கு உபவாசம் அப்படின்னு பேர். அப்படி இந்த அம்பாள் வந்து விரதம் இருந்தா அவளுக்கு நிரந்தரமான மிகப்பெரிய பரிசை சாமி கொடுத்த இடம் இல்லையா திருவண்ணாமலை. இன்னைக்குதான் நம்ம திருவண்ணாமலை அருணாச்சல கார்த்திக் குருக்கள் இன்னைக்கு நிறைய விஷயங்கள்லாம் சொன்னார். கோயிலுக்கு காலையில அண்ணாமலையார போய் சேவிச்சுட்டு வந்தோம், தரிசனம் செய்து வந்தோம். அம்பாள் வந்து அந்த தாம்பத்திய ஒற்றுமை, தம்பதிகள் ஒற்றுமை, கணவனும் மனைவியும் பிரியாமல் இருக்க வேண்டும். இன்னைக்கு சின்ன சண்டைனாலும் இந்த அம்மா பைய தூக்கிட்டு அம்மா வீட்டுக்கு கிளம்புறாங்க. இல்லைன்னா இவர் ஏதாவது வார்த்தையை விடுறாரு. எவ்வளவோ குடும்பத்துல சில பிரச்சனைகள், பிள்ளைங்க அப்பா அம்மாவை மதிக்க மாட்டேங்கிறாங்க. எத்தனையோ பெற்றோர்கள் கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன, நம்ம எவ்வளவோ கஷ்டப்பட்டு வளர்த்தோம், இன்னைக்கு அம்மா கிட்ட ஒரு அன்பு செலுத்துறதுக்கு இந்த பிள்ளையால முடியலையே அப்படின்னு எத்தனை தாய்மார்கள் நம்ம கிட்ட வந்து அழறாங்க. இதுக்கு என்ன பரிகாரம் பண்றதுன்னு நம்மளை கேட்கறாங்க. அதுக்கு பரிகாரமும் கிடையாது. இது நம்முடைய இவங்களுடைய இது கிரகச்சாரம். ஆனா மாதா பிதா குரு தெய்வம்னு தானே நம்முடைய இந்து மதம் சொல்றது. முதல் தெய்வம் அம்மா தானே. அம்மாவை வழிபடாமல் இன்னைக்கு சபரிமலைக்கு மாலை போட்டுக்கிறது, அதுல வந்து முதல்ல அம்மாவுக்கு நமஸ்காரம் பண்ணி நான் சபரிமலை போறேன் மாலை போட்டுக்கிட்டோமான்னு கேட்கணுமா? புரியுறதா? முதல்ல ஆசீர்வாதம் எங்கேருந்து வரணும்? அம்மா கிட்ட இருந்தா வரணும். அவங்க நம் பிள்ளைங்க தப்பு பண்ணா அம்மா வந்து கோச்சிக்க மாட்டாங்க, திட்ட மாட்டாங்க, அடிக்க மாட்டாங்க. ஐயோ நம்ம பையன் இப்படி செய்யறானேன்னு அந்த மனசுல அந்த கஷ்டம் வரதானே வரும். என்ன அது வந்து பிள்ளைகளை பாதிக்கும். அதுபோல கணவனும் மனைவிக்கும் இருக்கிற பிரச்சனைகள்ல இத மாதிரி இருந்தா ஒரு மிகப்பெரிய கலாச்சாரத்தை அழிக்கிறதாயிடும். இவங்க கோச்சிக்கிட்டு போறது, அவங்க கோச்சிக்கிட்டு போறது, இதுக்காகவா 50 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி கல்யாண மண்டபம் புக் பண்ணி இந்த பொண்ணை பார்த்து இந்த கல்யாணம் எல்லாம் பண்ணி வைக்கிறது ஈஸியா போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போறதுக்காகவா செய்யறாங்க. இடையில வந்து யாராவது சண்டை மூட்டி விடுவாங்க. பிரிங்கி முனிவர் வந்து சிவபெருமானை மட்டும்தான் கும்பிட வேண்டாம். அப்ப சிவன் சொல்லணும்ல, ஏய் இது வந்து என்னுடைய சரிபாதி, நீ சேர்த்து வணங்குன்னு சொல்லணும்ல. அவருக்கு இதை வச்சு ஒரு திருவிளையாடல் பண்ணுவோமே அப்படின்னு சாமி விளையாட்டா உட்காந்துருக்கு. இவரு குறுக்க பூந்து சாமியை மட்டும் வணங்குற. இந்த அம்மாவுக்கு கோவம் வந்துடுச்சு.
என்ன இவன் என்ன வணங்க மாட்டேங்கிறானே அப்படின்னு. அதனால அவர் என்ன பண்ணாரு, வண்டு வடிவம் எடுத்துக்கிட்டு அந்த காத்து புகாத இடம் வழியா வண்டு வடிவம் எடுத்து சுத்தி வந்தார். அதனாலதான் அவருக்கு பிரிங்கின்னு பேரு. பிரிங்கன்னா வண்டுக்கு பேரு. அம்மாவுக்கு கோபம் வந்துருது, உன் உடம்புல எலும்பு சதையெல்லாம் இல்லாம போகட்டும், நீ பேய் மாரி நடமாடுன்னு அந்த முனிவருக்கு சாபம் கொடுத்துட்டார். பிரிங்கி முனிவருக்கு உடம்பு கிடையாது, கணவன் மேல இருக்கிற அன்பினால வந்தது. அப்ப சாமி ஒரு சிந்தனை, என்ன சாமியோட திருவிளையாடல் தான், திருவண்ணாமலை கஷேத்திரம்ங்கிறது ஒண்ணு உண்டாகணும்னு சாமி முடிவு பண்ணிட்டார். அதனால இந்த அம்மாவை கொஞ்சம் சுத்தல்ல விடுறாரு பார்வதி. அந்த அம்மாவுக்கு கோபம் வந்தது, ஊசி முனையில நின்று இங்க தவம் பண்ணியிருக்காங்க. அந்த இடம்லாம் இன்னைக்கு தனித்தனியா ஒரு ஒரு இடமும், இந்த பர்வதமலை, ஊசிக்கம்பம் கோயில, ஊசிக்கம்பம் கோயில், அங்க அம்பாள் தபஸ் பண்ண இடம், இதெல்லாம் நம்ம பார்க்கறதே நமக்கு பெரிய புண்ணியம் இல்லையா? அந்த விடாமல் அந்த தவம், அந்த நம்பிக்கை, சாமி காட்சி கொடுத்து தன்னுடைய உடம்புல ஒரு சரிபாதிய உமையவளுக்காக கொடுத்திருக்கு. அதனாலதான் நம்முடைய அருணாச்சலம் அண்ணாமலை தீபத்தன்னைக்கு சாயந்தரம் அந்த அர்த்தநாரீஸ்வரர் கோயிலேருந்து வந்து வெளியில ஒரு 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 2 நிமிஷம் ஒரு ஆட்டம் ஆடிட்டு போவார். அங்க இருக்கிறவங்க அத்தனை பேரையும் அழ வச்சிரும். அந்த ஒரு அற்புதமான காட்சி அது அர்த்தநாரீஸ்வரர் காட்சி. அதுவும் ஒரு இன்பம் தான். இப்படித்தான் இருக்கணும் கணவனும் மனைவி. அப்படி இந்த அம்பாள் நமக்காக நவராத்திரி விரதம் வந்து நமக்காக தபஸ் இருக்க, இந்த உலகத்துல இருக்கிற பிள்ளைங்களெல்லாம் காப்பாற்றணும், தேவர்களை காப்பாற்றணும், தீய சக்திகளால அவங்களுக்கு கஷ்டம் வரக்கூடாதுன்ட்டு 9 நாள் விரதம் இருந்ததுதான் நவராத்திரி. சாமி அவளுக்கு எல்லா சக்திகளையும் அருள்றார் அந்த அம்பாள். அதனாலதான் மகிஷாசுரனை சம்ஹாரம் பண்றார். அதுக்கு மகிஷாசுரனை சம்ஹாரம் பண்றதுக்கு கூட திருவண்ணாமலையில துர்க்கைக்கு சிவபெருமான் அருள் பாலித்தார்ங்கிற வரலாறு எல்லாம் இருக்குங்க. மதுகைடவன் போன்ற அரக்கர்களை அழித்தார். தவம் இருந்து ஆற்றலை பெற்று தீய சக்திகளை அழித்து நல்லவர்களை காப்பாற்றினாள். இந்த விஷயத்தை சொல்லுவதுதான் தேவி மகாத்மியம் என்ற ஒரு மகா மந்திரம். அதுல 700 மந்திரங்கள் இருக்கு. அந்த 700 மந்திரங்களையும் இங்க பாராயணம் செய்து இங்க 3 குடங்கள் வேதிகையில வச்சிருக்கோம். நடுவுல 18 கைகளோட கூடிய மகாலட்சுமி துர்க்கை. நீங்க அதை குடமா பார்க்க கூடாது, 18 கைகளோட இருக்கிற துர்க்கையாக பார்க்கணும். அஷ்டாதசபுஜ மகாலட்சுமி துர்கா தேவியாக அங்க இருக்கா அம்பாள். இந்த பக்கம் வலது பக்கம் லட்சுமி, இடது பக்கம் சரஸ்வதி. அப்படி முப்பெரும் தேவியர்களும் இருந்து அவர்கள் இந்த சண்டி ஹோமத்தை ஏற்று நமக்கு வாழ்க்கையிலே மனோதைரியத்தை தருகின்றார்கள். நிறைந்த செல்வத்தையும் சகல சௌபாக்கியத்தையும் தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தையும் தருகின்றார்கள். குழந்தைகளுக்கு நல்ல கல்வி அறிவை தருகின்றார்கள். பெரியவர்களுக்கு அதுக்காக பிள்ளைங்களுக்கு மட்டும் அறிவு தந்தா போறோமா, பெரியவங்களுக்கு வேண்டாமான்னாக்க அவங்க தான் படிச்சுட்டாங்களே அப்படின்னாக்க படிச்சவங்களாம் அறிவாளி கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கங்க, படிச்சவங்க எல்லாரும் அறிவாளியா இருக்கிறது இல்லை. ஏதோ அவங்களுக்கு ஒண்ணு திடீர்னு ஒண்ணு கேட்டா சொல்ல தெரியாது. அது மாதிரி வயதுனாலையும் யாரும் அறிவாளி ஆகிறது கிடையாது. அவர் வயசுல பெரியவர் அவருக்கு எல்லாம் தெரியும்னு போய் கேட்டா எனக்கு தெரியலையே. பணத்தினாலையும் யாருக்குமே அறிவு வர்றது கிடையாது. யாருக்கு அந்த உண்மையான அறிவு வரும் என்றால் உண்மையான பக்தியோட ஆண்டவனை சரணடைந்து அந்த துர்காலட்சுமி சரஸ்வதி சுரூபிணியாகிய அந்த சண்டிகாதேவியை சரணடைந்து இந்த சண்டி ஹோமத்தை செய்தால் எல்லா நன்மைகளும் ஏற்படும். சண்டி ஹோமத்தில் என்னென்ன மந்திரங்கள் இருக்கு, அதனுடைய பலன்கள் என்ன, அந்த சண்டி ஹோமத்தை யார் செய்தார்கள் என்ற விஷயங்களை எல்லாம் நாளைய தினம் ஹோமத்திலே உங்களுக்கு விரிவாக சொல்லுவோம் என்பதனை சொல்லி, இப்பொழுது இந்த 16 எலுமிச்சம்பழத்துல 16 துர்க்கைகளை ஆவாகனம் செய்து சோடச மாத்ருகா பூஜை என்ற பூஜையை செய்து, அதோடு தொடர்ந்து அந்த பாராயணம் பண்ற புஸ்தகங்களையும் நாம பூஜை பண்ணணும். பூஜை பண்ணி தான் அந்த புத்தகத்தை படிக்கணும். அதுக்கு அந்த தேவி மகாத்மிய புஸ்தகம்னு பேர். அது புஸ்தக பூஜை பண்ணி இப்ப இங்க வந்திருக்கிற ஐயா எல்லாரும் அந்த மந்திரத்தை பாராயணம் பண்ணுவாங்க. அதே நேரம் இந்த கலச பூஜை, யாகத்திற்கான முதற்கால யாகம் எல்லாம் நிகழும். எல்லா பூஜைகளையும் கண்டுகளித்து, ஏனென்றால் நீங்க கும்பாபிஷேகம்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க, வீட்டுல நிறைய ஹோமங்கள்லாம் பண்ணியிருப்பீங்க. இது போல பெரிய சண்டி ஹோமத்தை இவ்வளவு அமைதியான சூழலை, ஏன்னா இங்க எந்த ஒரு தொந்தரவுமே இல்லை. இது வந்து தவம் பண்ணுவதற்காகவே உள்ள இடம் அந்த சேந்தமங்கலம். அப்படியே பின்னால ஒரு பெரிய தாமரை குளம், நடுவுல நம்ம அம்பாள் சன்னதி, எங்க பார்த்தாலும் ஒரே மரங்கள், சுற்றிலும் மலை, ஒரு மனோரம்யமான இடத்துல இருந்துதான் இந்த சண்டி ஹோமத்தை முதல்ல காட்டுல செய்தார்கள். அந்த நாள் இன்னைக்கு திரும்பி வந்திருக்கோம்னு நினைக்கிறேன். நாளைக்கு இந்த சண்டி ஹோமம் நடக்கிறது. அப்படி ஒரு காட்சிக்கு இனிய, கருத்திற்கு இனிய ஒரு அற்புதமான யாகம் இங்கு நடக்கின்றது. எல்லோரும் வந்து தரிசித்து அன்னையினுடைய திருவருளை பெறுமாறு கேட்டுக்கொண்டு சண்டி ஹோம பூஜையை துவங்குகின்றோம். திருச்சிற்றம்பலம்.